அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் இரண்டு விசேஷங்கள் இருக்கு. அதாவது பஞ்சமி இன்றைய தினம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். நிறைய பேர் நேற்று தானே பஞ்சமி பண்ணினாங்க, இன்றைய தினம் சொல்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் நேற்றைய தினம் பஞ்சமி அப்படின்னு சொன்னவர்கள் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சஷ்டி அப்படின்னு ஒரு நாலு வீடியோவை போடுவாங்க. அதனால் அதை வந்து நம்ம பார்த்துட்டு அவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்றத நாம் கணித்து கொள்ளலாம். பொதுவாக இந்த நவராத்திரி எப்போ ஆரம்பமாச்சு அப்படின்னா, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ஆறில் இருந்து ஜூலை நான்காம் தேதி வரை, அப்போ ஒன்பது நாட்கள் அன்றைய தினம்தான் நவமி. அதனால் பஞ்சமி அப்படின்றது இன்றைய தினம்தான். நிறைய பேர் வந்து யூடியூப் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் ஜோதிட வல்லுநர்களாகவும் அறிவியல் அறிஞர்களாகவும் சமீப காலத்தில் மாறி வருகின்றார்கள். ஏன்னா அவர்களுடைய இதற்கு மேலே நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் வேண்டாம். அதனால் பஞ்சமி இன்று தான். காலையில் சூரிய உதயத்தில் பஞ்சமி திதி இருக்குது. அதனால் பஞ்சமி நாயகியான வாராகியை வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம்தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் ஸ்கந்த பஞ்சமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான நாளும் இன்றைய தினம். இந்த ஸ்கந்த பஞ்சமியில நாம் கடன்கள் அடைவதற்கு உண்டான முயற்சிகளை செய்தால் கடன்கள் அடையும். இப்போ இந்த இரண்டினுடைய விசேஷங்களை பார்க்கலாம். இந்த ஸ்கந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆணி மாதத்தில் வருகின்ற இந்த நாளுக்கு ஸ்கந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து அவரிடம் நம்முடைய கடன்கள் அனைத்தையும் ஒப்படைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவர் பார்த்துப்பார் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. அதனால் மாலையில் முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு நம்மளால் எது செய்ய முடியுமோ அது வந்து செய்யலாம். அதிகம் அதிக பலசிய அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் வந்து அதிகமாக எதை செய்கிறோமோ அதிகமாக நாம் செய்யும்போது அதிக பலன் ஏற்படும். தயிர் சாதத்தை கலந்து வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணலாம். முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்து இன்றைய தினம் கடன்கள் அடைய வேண்டும் எனக்கு என்று நினைக்கக்கூடியவர்கள். அடுத்து வாராகி பஞ்சமியை பார்க்கலாம். இதற்கு பஞ்சராத்திரி விரதம் அப்படின்னு பேர். நான்கு நாட்கள் செய்யாதவர்கள் கூட இன்றைய தினத்தில் இருந்து ஆரம்பம் செய்து செய்யும் போது இதற்கு பஞ்சராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருசாக நாம் எதையும் செய்ய வேண்டியது கிடையாது. தினம்தோறும் வாராகி அன்னையினுடைய துவாதச நாமங்கள் அல்லது போற்றிகள் சொல்லி அஷ்டோத்திரம் சொல்லி அவர்களை அர்ச்சனை வந்து செய்ய வேண்டும். குங்குமத்தினால எங்ககிட்ட தினந்தோறும் வாங்குவதற்கு மலர்கள் வந்து வாங்குவதற்கு கூட பணம் இல்லை அப்படின்னா குங்குமத்தை வாங்கி வச்சுக்கோங்க. குங்குமத்தை வந்து அர்ச்சனை வந்து பண்ணுங்க. தினம்தோறும் பானகத்தை வச்சு மனசார நைவே அதாவது மனசார பானகத்தை நைவேத்தியம் வச்சு உங்களுடைய மனம் முழுவதும் வாராகி அன்னையை நிரப்பி நீங்கள் வந்து உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக வாராகி அன்னை அருள் பாலிப்பார்கள். இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. எங்கள் வீட்டில் வாராகி அன்னையினுடைய படம் கிடையாது, விக்கிரகம் கிடையாது. நான் வந்து ஒரு சில பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், ஒரு இரநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ சக்கரம் இருக்குது அப்படின்னு. அந்த ஸ்ரீ சக்கரத்திலேயே அனைத்து தேவதைகளும் இருப்பதினால தினம்தோறும் வாராகி அன்னையினுடைய அஷ்டோத்திரம் சொல்லி குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுவேன். போன வருடத்திற்கு முந்தைய வருடம் வாராகி அன்னையினுடைய சகஸ்ரநாமங்களை வந்து ஒன்பது நாளும் சொல்லி அர்ச்சனை பண்ணேன். ஒன்பது நாள் சொன்னமே, நாம் அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சொல்லி அப்படியே வந்து நான் அர்ச்சனை பண்ணி வணங்குகின்ற பாக்கியத்தை அந்த தாய் தான் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணேன். இப்போ வந்து நான்கு நாட்களாக இதுதான் பண்ணிகிட்ருக்கிறேன். வாராகி அன்னையினுடைய அஷ்டோத்திரம் சொல்லி குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணி பானகத்தை நைவேத்தியமாக வச்சு ஒரு மூன்று ஊதுவத்திகளை ஏற்றி வச்சு அம்பாளுக்கு காமிப்பேன் மாலையில் ஒரு ஏழு மணிக்கு மேலே. ஏன்னா அவங்க வந்து ராத்திரி தேவதை அப்படின்றதுனால இதுதான் நான் பண்ணுறது, பெருசாக எதுவும் பண்ணுறது கிடையாது. இது சின்னதா இது பெருசா அப்படின்னு கேட்டால் பக்தி பெருசு அப்படின்னு சொல்லலாம். பக்தி பெருசு அப்படின்னு நாம் எதையும் செய்யாமல் இருப்பதும் தவறு. அதனால் அஷ்டோத்திரத்தினால குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணலாம். பண்ணிட்டு இந்த மாதிரி நாம் நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லி வேண்டும் போது வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கும், நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து இல்லாதவர்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். இந்த பூர்வீக சொத்திலோ அல்லது நீங்கள் வாங்கிய நிலத்திலோ கட்டின வீட்டிலேயோ பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே வந்து நமக்கு சரியாகும். ஏன்னா இவங்க வந்து பூமி தேவதை அப்படின்றதுனால நமக்கு வந்து இதெல்லாம் அனுகூலமாக வரும். இதை தவிர நம்முடைய இல்வாழ்க்கையில் நமக்கு வேண்டிய அனைத்தையும் வழங்குகின்ற தாயாகவும் நமக்கு வந்து வாராகி அன்னை விளங்குகின்றார்கள். அதனால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அம்பால வழிபாடு பண்ணலாம். அடுத்த வருடம் இந்த நவராத்திரி வருவதற்குள்ளாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். அதனால் வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, அதால் தீபம் வந்து செஞ்சு ஏற்றலாம். கோவிலில் பூசணிக்காய் தீபத்தை வந்து ஏற்றலாம். மாதுளை விதைகளில் தேன் ஊற்றி நைவேத்தியமாக வைக்கலாம். இதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா பண்ணுங்க. இல்லாதவர்கள் வந்து இருந்ததை வச்சு நீங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
அல்லது இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு அம்பாலை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக வாராகி அன்னையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு வந்து ஏற்படும். அனுகிரகம் இருந்தாலே நமக்கு எல்லா விதத்திலும் நன்மை என்பது ஏற்படும். அதனால் இன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் இதுவரை பூஜை செய்யாதவர்கள் மஞ்சளால் ஒரு உருண்டையை பண்ணி வச்சு, உங்ககிட்ட படம் இருந்ததுன்னா அதற்கு பண்ணுங்க, அல்லது விக்கிரகம் இருந்தால் அவங்களுக்கு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் உருண்டையை வச்சு குங்குமம் வச்சு தீபம் ஏற்றி அவங்களைத்தான் வாராகி அப்படின்னு நினச்சி பண்ணுங்க. தினம்தோறும் ஒரு உருண்டையை வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதையே நீங்கள் வந்து ஒன்பது நாட்களும் வச்சு தினம்தோறும் அவங்களுக்கு பூஜை பண்ணினாலே அந்த தாயினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நிச்சயமாக நமக்கு ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய அற்புதமான தகவல்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணுறீங்க, கமெண்டும் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப் வந்து உங்களுக்காக நிறைய பேட்சஸும் கொடுத்துருக்குறாங்க. நிறைய வந்து கண்டினியூவாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பேட்சஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயரை நீங்கள் டைப் பண்ணும்போதே அந்த பேட்ச் வந்து பக்கத்தில் வரும். அந்த பேட்சை பார்த்த உடனே நான் வந்து ஓஹோ இவங்களா அப்படின்றத வந்து என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதனால் நீங்கள் வந்து தினந்தோறும் கமெண்ட் பண்ணுங்கள். பெருசாலாம் வேண்டாம். ஹாய் சிஸ்டர், ஹாய் அக்கா, ஹாய் அம்மா, இந்த மாதிரி ஏதாவது பண்ணிங்க கண்டினியூவாக அப்படின்னா அந்த யூடியூப் வந்து உங்களுக்கு பேட்ச் கொடுக்கும். இந்த பேட்ச் மூலயமா நீங்கள் வந்து ஏதாவது அர்ஜென்ட்டாக கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அந்த பேட்சை பார்த்தோன்னே இவங்க தான் நமக்கு தினம்தோறும் பண்ணுறாங்க, இவங்களுக்கு பதில் தரணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு ஏற்படும். ஏன்னா எனக்கு காலம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருப்பதினால, கொஞ்சம் நிறைய வேலைகள் இருப்பதினால இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சௌகரியத்தை யூடியூபே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.